ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து உலா, தூது மற்றும் உலா. ஸோ உலா அப்படிங்கிறது வந்து 96 வகையான சிற்றிலக்கியங்கள் வந்து இருக்குது அப்படின்னு பார்த்துருக்கோம் இல்லையா? அதில் ஒன்று தான் வந்து உலா. ஸோ பாட்டுடை தலைவன் வந்து வந்துட்டுருக்காங்க அப்படிங்கிறத வந்து பெண் ஒருத்தி உலா வருதலை வந்து சிறப்பித்து பாடுறது தான் உலா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு தொல்காப்பிய நூல் வந்து என்ன சொல்லுதுன்னா, ஊரோடு தோற்றமும் உரித்தென மொழிய அப்படின்ற தொல்காப்பிய நூலின் அடிப்படையும் இது வருது. ஸோ இது வர்றதுக்கு வந்து என்ன பொருள்னா, உலா அப்படின்ற பவனி வரல், பவனி வரல்னா அந்த ஊர் சுற்றி வரல், அந்த மாதிரி. உலால தான் என்ன இருக்குன்னா 6 வகையான பெண்கள், 7 வகையான பருவ மகளிர் வந்து இருக்காங்க. அவங்கள வந்து காதலர் கொள்வாங்க இல்லையா? ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வந்து வரக்கூடிய அந்த காதலை சொல்லக்கூடியது தான் வந்து உலா. தலைவன் வீதியில் வரக்கூடிய அந்த உலா வரக்கூடிய தலைவனை பார்த்து எந்தெந்த பெண்கள்லாம் காதல் கொள்ளுவாங்கன்னா, பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெளிவை. ஸோ இந்த 7 வகையான பருவ மகளிர், இந்த பெண்களுடைய வயதின் அடிப்படையில் தெரிஞ்சிருந்தவங்க கமெண்ட் பண்ணலாம். ஸோ பேதை அப்படின்னா என்ன வயசு, பெதுமைனா என்ன வயசு, மங்கை அப்படின்னா 12 to 13, அந்த மாதிரி அந்த ஏஜ் கேட்டகரி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இவ்விலக்கியம் உலாப்புறம் எனவும் சொல்லப்படுகிறது. ஸோ உலாவிற்கு பவனி வரல் அப்படின்ற மாதிரி பெண்பால் பிள்ளைக்கு வந்து அந்த கைக்கிழை அப்படின்னு வேறு பெயர்களும் உண்டு. இது பாடக்கூடிய வெண்பா வந்து என்னென்னா கலிவெண்பா. இந்த உலாவை சொல்லக்கூடிய வெண்பா வந்து கலிவெண்பா. இது முன்னிலை பகுதி, பின்னிலை பகுதின்ட்டு 2 பார்ட்டாக வந்து இருக்குது. முன்னிலை பகுதியில் பாட்டுடை தலைவனுடைய சிறப்புகள் வந்து சொல்லப்படுது. இந்த உலா பாடுறதுல வந்து ஃபெமிலியரான பர்சன் யாருன்னா ஒட்டக்கூத்தர். ஸோ ஃபஸ்ட்டு முதலில் உலா திருக்கைலாய ஞான உலா அப்படின்றத எழுதினவங்க சேரமான் பெருமாள் நாயனார். சேரமான் பெருமாள் நாயனார் அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருக்கைலாய ஞான உலான்றதை எழுதியிருப்பாங்க. மூவருலா அப்படிங்கிறது 3 பேர் இருப்பாங்க. இது கூட எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. விக்ரம சோழன், குலோத்துங்கன் மற்றும் ராஜராஜ சோழன், இந்த 3 பேரும் சேர்ந்தது தான் மூவருலா. இது யார் மேலேன்னா இது வந்து ஒட்டக்கூத்தர் அவர்கள் வந்து பாடியிருப்பாங்க. திருவாரூர் உலா, திருக்கழுக்குன்ற உலா, அந்த இதை எழுதினது வந்து அந்த கவி வீரராகவர். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யாருன்னா சேரமான் பெருமாள் நாயனார். திருவாரூர் ரெண்டுமே திரு திரு இப்படி வர்றது வந்து அந்த கவி திரு திரு எழுதினது யார், அந்த கவி தானா அப்படின்ற மாதிரி வீரராகவர் அவர் தான் வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ இதுதான் உலா பற்றின ஒரு முக்கியமான குறிப்புகள். கலிவெண்பாவால் ஆனது, எழுதினது ஒட்டக்கூத்தர். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதின திருக்கைலாய ஞான உலா சேரமான் பெருமாள் நாயனார். திருவாரூர் உலா, திருக்கழுக்குன்ற உலாவை எழுதினது அந்த கவி வீரராகவர். Thank you.